p susheela அம்மாவோட உடல்நிலை குறித்தும் p susheela அம்மா குறித்தும் John Jerome அவர்கள் ரொம்பவே எமோஷ்னலாக சமீபத்தில் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு சில கருத்துக்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். First of all, P Susheela அம்மாவுக்கு இன்னைக்கு உடல்நலம் முடியாமல் போயிருக்கு. சடனாக அவங்களுக்கு வயிற்று வலி ஏற்பட்டிருக்கு. இந்த ஒரு காரணத்தினால அவங்கள பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிருக்காங்க. அண்ட் அங்கே அவங்களுக்கு தீவிர சிகிச்சை நடந்து வந்துட்டு இருந்துச்சு. அவங்களுக்கு இந்த மாதிரி ஆகியிருக்கு அப்படிங்கிற நியூஸ் வெளியானதுலேருந்தே சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போக ஆரம்பிச்சிருச்சு. p susheela அம்மா இப்போ நலமாக இருக்காங்களா, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் சடனாக அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் இருந்துச்சு. ரசிகர்களும் நிறைய விஷயங்கள் சொல்லி வந்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில் p susheela அம்மாவோட ஒன் ஆஃப் the ரசிகரான John Jerome அவர்கள் ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, என்னோட சின்ன வயசுலேருந்தே p susheela அம்மா அப்படின்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எனக்கு இசை எந்த அளவுக்கு பிடிக்குமோ அவங்கள அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கும். அவங்களோட பாடல்கள் கேட்டு தான் நான் வளர்ந்தேன். சூப்பர் சிங்கரில் கூட அவங்க எப்படியாவது ஜட்ஜாக வந்துடுவாங்க, அப்படி இல்லைன்னா அவங்க எப்பயாவது ஒரு நாளாவது கெஸ்ட்டாக வந்துடுவாங்கன்னு நான் ஏங்காத நாள் கிடையாது. ஆனால் அது நடக்கவே இல்லை. ஒரு நாளாவது அவங்கள பார்க்கணும், அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும், அவங்க குரலை நான் நேரில் கேட்கணும்னு ஆசைப்பட்டேன். அது நடக்கவே இல்லை. அண்ட் இன்னைக்கு சடனாக பார்த்தா அவங்களுக்கு இந்த மாதிரி உடல்நலம் முடியலை அப்படிங்கிற நியூஸ் வந்துச்சு. அந்த ஒரு விஷயத்தை பார்த்தோன்னே எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, மூச்சே ஒரு நிமிஷம் நின்று போச்சு. ஆனால் இப்போ அவங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. நான் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டோன்னே கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன், அம்மாவுக்கு எதுவுமே ஆகிடக்கூடாது, அவங்க நல்லபடியாக வீடு திரும்பணும், மறுபடியும் அவங்க எப்பவும் போல சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிட்டேன். இப்போ அவங்க நல்லா இருக்காங்கங்கிற நியூஸ் வந்திருக்கு. இப்போ தான் எனக்கு நிம்மதி பெருமூச்சாக இருக்குது. அண்ட் இன்னும் கொஞ்ச நாளில் கண்டிப்பாக நான் அம்மாவை மீட் பண்ண போவேன். அவங்கள பார்த்து அவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்கி அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தையாவது நான் பேசணும், இதுதான் என்னோட கனவு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. மேலும் susheela அம்மா நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிடுவாங்க அப்படிங்கிற அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுமே இப்போ சுற்றி வந்துகிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன, அதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, ஆக்டர் சூர்யா அவர்களோட நடிப்பில் சிவகார்த்திகேயனோட தயாரிப்பில் கொட்டுக்காளி அப்படிங்கிற படம் எடுத்தாங்க. அண்ட் அந்த ஒரு படம் ஆகஸ்ட் 23 திரையரங்கில் வெளியிட போகிறாங்க. அண்ட் இந்த ஒரு படத்தை சிவகார்த்திகேயன் அவர்கள் சமீபத்தில் அவங்க ஃபேமிலியோட பார்த்துருக்காரு. இந்த படத்தை பார்த்துட்டு அவர் பயங்கரமாக பாராட்டியிருக்காராமா. உடனடியாக சூர்யா அவர்களுக்கு கால் பண்ணி, என்ன அண்ணன் இந்த மாதிரி மிரட்டி இருக்கீங்க, கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்டே பண்ணலை, பயங்கரமாக வில்லத்தனம் பண்ணியிருக்கீங்க, அண்ட் அதெல்லாம் தாண்டி இப்படி ஒரு தோத்தாத்திரியவா நம்ம படத்தில் நம்ம கலாய்ச்சோம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஒரு ஃபென்டாப்லஸ் ஆக்டிங்கை கொடுத்துருக்கீங்க, எங்கள் ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே மிரண்டுட்டாங்க அப்படின்னு சொன்னாராமா. சிவகார்த்திகேயனோட மனைவியுமே உங்களை பார்க்கும் போதே ரொம்ப பயமாக இருந்துச்சு, அந்தளவுக்கு ஒரு மிரட்டலான நடிப்பு கொடுத்துருந்தீங்க, இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்களாமா. இந்த ஒரு விஷயத்த சூர்யா அவர்கள் சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஷேர் பண்ணியிருந்தாரு. மேலும் அவர் என்ன சொன்னார்னா, சிவகார்த்திகேயன் அவர்கள் ஆரம்பத்தில் நண்பராக இருந்தார், அப்புறம் தம்பியானார், இப்போ அவரோட படத்திலே நான் நடிக்கிறேன் அப்படிங்கிறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாரு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.